Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். Kerala Wayanad டில் நிலச்சரிவு ஏற்பட்டதை எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள் பார்வையிட வந்திருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ரொம்ப சிறப்பான செயலாக நினைக்கிறேன். ஏன்னா எதிர்க்கட்சிக்கு உண்டான தலைவருக்கு உண்டான பணியை சிறப்பாக செய்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அவர் எதிர்கட்சி யார்? rahul gandhi எதிர்கட்சி. அவரும் பிரியங்காவும் போய் பார்த்தாங்க. அது மெயினு. modi இன்னும் போய் பார்க்கல. ஃபைனான்ஸ் மினிஸ்டரு நிர்மலா சீதாராமன் ரெண்டு பேருமே பார்க்கல. அப்போ எதுக்கு எங்களாண்ட நீங்கள் ஓட்டு வாங்கினீங்க சொல்லுங்கள்? தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலை. எல்லா நாட்டுக்கும் ரெண்டு நாட்டுக்கும் செஞ்சிட்டாரு. நம்ம நாட்டுக்கும் எதுவுமே செய்யலை. ஆந்திராவுக்கும் மூட்டை கட்டின்னு போயிட்டான் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் எடுத்துன்னு போயிட்டான். இந்த வயநாடை போய் பார்க்கணும்ல, எவ்வளோ ஜனம் செத்து போச்சு.
அது அவருடைய தொகுதி மேடம். அந்த தொகுதி மக்களுக்காக அவர் சேவை செய்ய போய் தான் ஆகணும். கண்டிப்பாக போய் தான் ஆகணும்.
அது ரொம்ப தவறான செயல். மனிதாமும் அதாவது இறக்க முடியவங்க கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு அனுதாபத்தை தெரிவிக்கலாம். இல்லை அதுக்கான இழப்பீடு என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து அந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்குறது ஒரு ஒன்றிய அரசோட ஒரு கடமை. அது அதை கூட செய்யாமல் பாரபட்சமாக நடக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். நாட்டு மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
அவர்லாம் விஐபி தான் பார்ப்பார், ஏழைங்களாம் பார்க்க மாட்டார். ஏழைங்களாம் பார்க்க மாட்டாருமா, பொய் இல்லை. அவங்க ஸ்டேட்டை தான் பார்ப்பார், நம்ம ஏழைங்க ஸ்டேட்டை பார்க்க மாட்டார். இது மட்டும் Kerala ஸ்டேட்டு நம்ம ஏழை இல்லையா? உண்மையிலேயாப்பா பார்க்க மாட்டார். படா படா ஆத்மிக்கு वो देखने वाला, गरीब को देखने वाला नहीं वो.
அவர் கூடிய சீக்கிரம் போய் பார்த்து அதுக்கான நிவாரண நடவடிக்கைகளை எடுக்கணும்னு வேண்டுகிறேன்.
ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம். ரொம்ப அதாவது கொடூரமான ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு இப்போ wayanad. Wayanad வேற, நம்ம தமிழ்நாடு வேறன்னு நான் நினைக்கல. நம்ம தமிழக முதல்வர் கூட என்ன பண்ணணுமோ அதை பண்ணிகிட்டு இருக்காரு. அது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயமா இருக்குது. இது வந்து இந்த நேரத்தில் அவங்களுக்கு எந்த விதமான அரசியல் பண்ணாமல் இதுக்கு வந்து மனிதாபிமானத்தோடு போய் இறங்கி வேலை செய்யணும். முடிஞ்சால் எந்த உதவினாலும் பண்ணணும். அவங்களால முடிஞ்ச உதவி எந்த மாதிரி போதும் பண்ணணும்.
அம்மா, அவர் யார் தெரியுமா? இந்திரா காந்தி என் தாய். அவ தாய் சொல்லுகிறா என்னான்னு ஏழைங்களை பாருன்னு. உண்மையிலம்மா, போய் சொல்லு. rahul gandhi யார் தெரியுமா? ஏழைங்களை பார்க்க சொன்னா. இந்திரா காந்தி யார் தெரியுமா? 16 குண்டு வாங்கின ஆள் யாருமா? என் தாய் இந்திரா காந்தி. இவனுங்கெல்லாம் எங்க இந்திரா காந்தி இருக்கும்போது ஓடி ஓடி ஓங்க பஞ்சாபுக்கு ஓட்டாம.
இயற்கையாச்சே, அது வந்து மொத்தம் மேலே குற்றச்சாட்டு சொல்கிறது அதை ஏற்றுக்க முடியாது. இயற்கை எப்படி வந்துட்டு குற்றச்சாட்டு சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
அதாவது rahul gandhi அங்கே நின்று அரசியல் ஜெயிச்சிருக்காரு, அது ஒன் மெயின் பாயிண்ட். ரெண்டாவது, இவங்களுக்கு ஓட்டு போடலங்கிறது எப்படி இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிச்சாரோ இதே நிலைமை தான் அங்கேயும் நீடிச்சிட்டு இருக்கு. இது வந்து மற்ற மீடியாக்களில் வந்து ஒவ்வொரு சில மீடியாக்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணு. இது வந்து மிக வரவேற்கத்தக்க rahul gandhiயோட செயல்பாடு ரொம்ப அருமையாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம பாராளுமன்றத்தில் 18வது பாராளுமன்றமாக இது, இந்த பாராளுமன்றத்தில் வெகு சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார். இது வரவேற்கத்தக்கது, மக்களுக்கு வந்து ரொம்ப தேவையான ஒன்று அது.
rahul gandhi பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்த தொகுதி, அதில் வெற்றி பெற்றிருக்கார். 2 தொகுதியில் வெற்றி பெற்று அது ஒரு தொகுதி இருந்தாலும் அவர் போய் பார்க்குறாரு. அது அவர் ஜெயிக்கலனாலும் தோற்றுருந்தாலும் போய் முதல்ல நின்று பார்க்கக்கூடிய மனுஷனாக rahul gandhiயாக தான் இருப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் இயல்புலேயே அவரை சின்ன வயசுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல குணமுடையவர், மனிதாமியம், அதாவது இறக்கமுடைய ஒரு நல்ல ஒரு மனிதர். அதனால் அவர் போய் பார்க்குறாரு. அவர் ஜெயிக்கலைன்னா கூட அந்த அவருடைய தொகுதியில் அவர் போய் பார்ப்பார். எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி. இப்போ மணிப்பூரை கூட எடுத்திங்கன்னா modi போய் பார்க்கவே இல்லை. என்னான்னு கூட ஓகே, அவ்வளோ நாட்டே குலுக்குனுச்சு, எல்லா மக்களும் பார்த்து வேதனைப்பட்டாங்க. modi போய் ஒரு வார்த்தை கூட என்ன ஏதுன்னு இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் போய் ஒரு துக்கத்தை அனுசரிக்க கூட இல்லை. அதாவது இவங்க வந்து இதை வச்சும் ஒரு அரசியல் பண்ணணும், இப்படியும் நம்ம வந்து காயை நகர்த்தணும்னு பார்க்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நிச்சயமாக அடுத்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இன்னும் அடி விழுவோம். கண்டிப்பாக rahul gandhi தான் அடுத்த பிரதமராக எல்லாம் நேசிக்கிறாங்க, விரும்புகிறாங்க மக்கள் எல்லாம்.
அவர் நல்ல செயல் போய் பார்த்தாரு. இவர் ஏன் போய் பார்க்கலன்னா அவர் போயிட்டார் முன்னாடியாக, நம்ம போகலன்னு இதாவது நினைக்க போகிறோன்னு பார்க்கலையான்னா இவர் இந்த வெளிநாடுக்கு போகிறாரே தவிர நம்ம நாட்டை அவர் பார்க்கறது ஏன் வரல? இங்கே வந்து பார்க்கலாம் இல்லை, எவ்வளோ ஜனம் செத்து போச்சு. ஒரு நாளைக்கு 20 30 போய்கினே இருக்குது, பார்க்கலாம் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. எது நடந்தாலும் ஆண்டவன் செயல் இது. இவன் வந்து பார்க்குற பொருள் இவனுக்கு தான் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இருக்குது. எது பார்க்குது? இறங்குது இறங்கிட்டே இருக்க, போகிறது போய்கிட்டே இருக்க. நீ தாண்டா பார்க்கணும். ஸ்டேட்டில் யார் இருக்கிற? நீ தானே. ஆ, நீ தானே பார்க்கணும் எல்லாரையும். அவங்க எப்படி பார்ப்பாங்க? அவங்க ஒரு ஸ்டேட்டில் வச்சு நிற்கிறாங்க. அவங்க என்ன நினச்சி பார்த்தாங்களா இல்லை மறந்து பார்த்தாங்களா? நீ தான் பார்க்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு யார் கிங்? நீ தானே.
நீ தான் பார்க்கணும், நீ தான் ராஜா, நீ தான் பார்க்கணும். இவங்கெல்லாம் கூச்சா கொடுக்க மாட்டாருமா. அவர் ஸ்டேட்டுக்கு எங்கே ஓட்டு போட்டாங்க அவங்களுக்கு தான் கொடுப்பாரு. இவங்க ஸ்டேட்டுக்கே ஓட்டு போடல, அதால் கொடுக்க மாட்டார்.
ஆமாம் மேடம், கண்டிப்பாக அறிவிக்கணும். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ மக்கள் இறந்துருக்காங்க. ஆனால் இது ஒரு தேசிய பேரிடர் தான் அறிவிக்கணும்.
இல்லை, மாநில அரசு வந்து ரொம்ப டிமாண்ட் பண்ணி வாங்கணும்னு கேட்டால் அவங்க கொடுத்தாகணும் அப்படிங்கிறது தான் சட்டம்.
அது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு பேச்சு. அது அது இயற்கை சீற்றத்தை யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. அது இறைவன் நாடுறது. எந்த இடத்துல மழை பெய்யும், எங்கே பொழியுன்றது வந்து இறைவன் மட்டும்தான் அதை கணிக்கக்கூடிய சக்தியாக இருக்குது. அதனால் modi amitshahவோட பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சுத்த ஒரு பைத்தியக்காரத்தனமான பேச்சு. ஆனால் சொல்லியிருந்தா கூட சரி, இந்த நேரத்தை அதை வந்து சொல்லி காட்டிக்கிட்டு அதை வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. மக்களுக்கு அந்த மக்களுக்கு என்ன தேவை இப்போது, அவங்களுக்கு என்ன இப்போது தேவைன்றதை ஒரு பூர்த்தி செய்கிறது தான் ஒரு நல்ல ஒரு அமைச்சரோட செயல். இந்த நேரத்தில் இப்படி பேசுறது தவறான விஷயம். அறிவிக்கணும், கண்டிப்பாக அறிவிக்கணும். எத்தனை உயிர்கள் எவ்வளோ இழப்பீடு ஆகிருக்கு, அதெல்லாம் போய் கணக்கு எடுத்து அங்கே போய் நின்று பார்த்தா தான் புரியும் அவங்களுக்கு. அது நிச்சயமாக கொடுக்கணும். அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை ஒன்றிய அரசு கொடுக்கணும். கொடுக்காம பாரபட்சமாக பார்த்துக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா மக்கள் தண்டனை கொடுக்குறாங்களோ இல்லையோ, கடவுள் தண்டனை கொடுத்துருவார்.
ஐயோ, இது வரைக்கும் இல்லாத ஒரு இந்து இதுதான் நமக்கு தேவை, இப்படி தான் வரணும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஆள் அங்கே இல்லை, கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு தான் துணிச்சலாக ஒரு நம்ம பாராட்டாமல் இருக்க முடியாது. மம்தா பானர்ஜி அம்மா அவங்களுடைய கட்சியில் உங்க மஹுவா மொய்த்ரா அவங்க, இன்னொருத்தர் நம்ம தமிழக அரசியலில் உள்ளவங்க ஒரு எம்பிக்கள் அவங்களும் அந்த சு வெங்கடேசன் சொல்லிட்டு அம்மா கனிமொழி அவங்க, இவங்கெல்லாம் நல்லா சரியான பாயிண்ட் அவுட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. தம் நாட்டுக்கு rahul gandhi நமக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நான் பார்க்குறேன். நிச்சயமாக கண்டிப்பாக அறிவிக்கணுங்க, கண்டிப்பாக அறிவிக்கணும். நாளைக்கு இதே நிலைமை நமக்கு வரக்கூடாதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது சொல்லுங்கள்? கண்டிப்பாக இதை அறிவிக்கணும், கண்டிப்பாக அறிவிக்கணும். அவங்களுக்கு தேவையான உதவிகளை அரசியல் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் பண்ணக்கூடாது. முழுமையாக இறங்கி அவங்களால முடிஞ்சது என்னென்னவோ பண்ணணும். என்ன உதவி முடியுமோ அந்த உதவியை அவங்களுக்கு நம்ம பண்ணணும் நிச்சயமாக. எப்போ தான் உண்மையை பேசியிருக்கிறாங்க சொல்லுங்கள்? 100% பொய்யை தான் பேசுவாங்க. நம்ம பாரத பிரதமர் இருக்காரு, பயங்கர பந்தாப்பாச்சி, பட்டு பொய் சொல்கிறது பூரா பொய், செய்கிறது ஒன்று சொல்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடலங்கிறதுக்காக இன்னைக்கு நிதியை கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயமா? பள்ளி கல்வி நீட்டு தேர்வுனால எவ்வளோ தமிழக மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா? எம்பிபிஎஸ் இல்லாமல், மார்க்கே எழுதாமல், பரீட்சையே எடுக்காமல், பரீட்சையே எழுதாமல் அவன் பாஸ் பண்ணிட்டு இருக்கான். ஆள் மாற்றம் மட்டும் பண்ணி இல்லாத ஃப்ராட் பண்ணிட்டு. ஏன் மக்களுக்கு தெரியாதா இது? பல மீடியாக்களில் வருது, யூடியூபர்கள்லாம் நிறையா பண்ணுறாங்க. அதை கேள்விப்படும்போது ரொம்ப வயசில் இப்படியும் கூட நடக்குமா அப்படிங்கிற ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, ரொம்ப வியப்பாகவும் இருக்குது. ஜனங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஜனங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் செய்ய வேண்டியதை கண்டிப்பாக செய்வாங்க. எவ்வளோ காலம்னு இது நீடிக்கலை, கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு மாதமோ 2 மாதமோ அவ்வளோதான் டார்கெட்டு.